அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்து ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ்வினுடைய அருளும் கிருபையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், ஏனைய இந்த சபையிலே பங்கெடுத்திருக்கிற என் மீதும் உங்கள் மீதும், என்னுடைய உங்களுடைய தாய் தந்தை, என்னுடைய உங்களுடைய குடும்பத்தினர் அனைவர் மீதும், நம் குடும்பத்திலும் உறவுகளிலும் நண்பர்களிலும் வாழ்ந்து மண்ணறையில் இருப்பவர்கள் மீதும் அல்லாஹுடைய கருணையும் மன்னிப்பும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்ஹம்துலில்லாஹ், கடந்த இரவு பயான்ல கூட நம்ம சொல்லியிருந்தோம், எத்தனையோ இடத்துல உரை நிகழ்த்துறோம் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு, நம்முடைய எந்த முயற்சியும் இல்லை, அல்லாஹுடைய நாட்டம்தான், மக்களுடைய துவா. நேற்றைக்கு கூட வெளியூர் போகும்போது மக்கள் அவ்வளோ பேர் துவா செஞ்சாங்க. அந்த ஒவ்வொரு துவாவுமே கையில பல ஆயிரங்களையும் லட்சங்களையும் கொடுத்தா அந்த மகிழ்ச்சி, அதையெல்லாம் விட ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி அந்த துவாவில் நம்ம கிடைக்குது அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையில புதுப்பேட்டையில நம்ம வளர்ந்த, ஜாகிர் பாய் சொன்ன மாதிரி நம்ம வளர்ந்த ஒரு இடம், படிச்சு 2003 இங்க வரும்போது இங்கே தான் நம்ம மக்தப் மதரசா, இப்படிதான் நம்ம லைஃபே இப்படிதான் ஆரம்பிக்கும். உண்மையில அப்ப படிச்சவங்க பசங்கள்லாம் இப்போ அவங்க கல்யாணம் ஆகி பிள்ளைகள் பெற்றதை பார்க்கும்போது ஆடா நம்ம வயசாயிடுச்சோம் அப்படின்னு ஒரு எண்ணம் தான் ஏற்படும். அப்படிலாம் இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அதனால புதுப்பேட்டை வந்து நமக்கு எப்பவுமே ரொம்ப ஸ்பெஷல் அல்ஹம்துலில்லாஹ். எப்போ கூப்பிட்டாலும் ஓடோடி வரக்கூடிய ஒரு இடம். ஏன்னா நம்முடைய தாய் வீடுங்கிற மாதிரி இந்த இடம் இருக்குது. ஒரு பில்டப்புக்கெல்லாம் சொல்லலை, உண்மையில அந்த மனசால அந்த ஒரு எண்ணம் தான். ஒவ்வொரு முறையும் நம்முடைய இந்த புதுப்பேட்டை நிர்வாகம் நம்முடைய ஜாக் மர்கஸ்ல வச்சு நிறைய புது புது நிகழ்வுகள் அப்படி ஆரம்பிக்கப்படுவது உண்டு. அல்லாஹுக்கு எல்லா புகழும். அதுல ரொம்ப ரொம்ப தேவையான அற்புதமான ஒரு ஸ்கீமை, ஒரு ப்ராஜெக்ட் எடுத்திருக்கிறாங்க, அஸ்ஸலாம் ஹிப்ஸ் ஸ்கூல். எல்லாரும் நல்லா கவனிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். தலைமை சொன்ன மாதிரி ஒரு 15 நிமிஷம் நான் முடிச்சிருவேன், அதனால நல்லா கவனிங்க இன்ஷா அல்லாஹ். இந்த அஸ்ஸலாம் ஹிப்ஸ் ஸ்கூலுடைய சிறப்புகள், அதனுடைய நிகழ்வுகள் எல்லாம் இங்கே தெளிவாக சொன்னார்கள். இப்ப எல்லாரையும் உங்க பசங்களை சேருங்க சேருங்கன்னா எல்லாருடைய உள்ளத்திலையும் அந்த ஆசையும் எண்ணங்களும் இருக்குது இல்லையா? நமக்குள்ள ஹாஃபிஸ் ஆகணும், ஆலிம் ஆகணும். உண்மையிலேயே தோழர்களே, இங்க எல்லாரும் செல்வந்தர்கள் இருக்கிறீங்க, நிறைய பணம் படைத்தவங்க இருக்கிறீங்க, உலக படிப்பு படித்தவர்கள் இருக்கிறீங்க. அல்லாஹ் கண்ணியத்தை எல்லாருக்கும் தருகிறான். உண்மையிலே என்னுடைய தாய் தந்தை எல்லாம் நம்ம சண்டை போட்டுட்டு மதரசாவுக்கு போன காலத்துல படி போட்டுட்டு போறான், எப்படி இவன் முன்னேற போறான், எப்படி இவன் வந்து சமுதாயத்துல வந்து பேர் எடுக்க போறான். எங்க வாப்பா எல்லாம் நான் திட்டின நேரம் எல்லாம் மதரசால வந்து திட்டிட்டு போவார், இப்படி வந்து கிடக்குறியே அப்படின்னு. ஆனா அதே நாவுகள் இன்றைக்கு அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா நம்முடைய இந்த தாவா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அல்லாஹ் தந்த இஸ்ஸத்தால் உண்மையிலே உங்களை பெற்றது சந்தோஷம் என்று சொல்ற அந்த நாவாக அல்லாஹ் மாற்றி இருக்கிறான். காரணம், இந்த இல்மால் இந்த மார்க்கத்தை எடுத்து வைக்கிற ஒரே காரணம் தான். அதுதானே ஒரு பெற்றோருக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும். உங்கள் தாய் தந்தைக்கு துவா செய்தோம் என்று சொல்லுகிறார்கள். ஒவ்வொரு முறை எனக்கு செய்யும் போதெல்லாம் என் தாய் தந்தைக்கும் துஆ என்று சொல்லுவார்கள். அப்படியான இந்த இல்மால், இந்த படிப்பால் இப்படிப்பட்ட உயர்வை நாம் அடைகிறோம். ஷேக் ஆஷிக் மதனி பேசினாங்களே, உண்மையிலேயே அவருக்கு பின்னால் அவருடைய தந்தை தான் இங்க இருக்காரான்னு தெரியல, அவருடைய தந்தை தான் அங்கே இருக்கிறார். நம்மளாம் இல்சு மசாலா சேர்க்கிறோம், பசங்களை படிக்க வைக்கிறோம், அல்லது ஆலிமாக்குறோம், அதோட வழியை பார்த்துட்டு போயிருப்பான்னு சொல்லி விட்டுறோம். ஆனா அவர் ஓத ஓத இன்னைக்கு இந்த வருஷம் பார்த்தாரான்னு தெரியல, கடந்த ஆண்டுகள் நான் பார்த்திருக்கிறேன், மகன் ஓத ஓத தந்தை என்ன செய்வார், குர்ஆன் அப்படியே சரி பார்த்து கொண்டே இருப்பார். ஆலிமாயி ஹாஃபிஸான பிறகும் அப்ப தன்னுடைய தந்தை என்கிற பொறுப்பை எவ்வளவு சரியாக அவர் செய்தார். இன்னைக்கு அவர் ஒரு ஆலிமாக, இன்னைக்கு ஒரு ஹாஃபிஸாக அவருடைய கிராத்தை கேட்கும் போது மேனிகள் மெய்சில் இருக்கிறதா இல்லையா? உலகத்திலேயே இந்த இஸ்ஸத் என்றால் நாளை மறுமையிலே உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கண்ணியத்தை நினைத்து பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை சொன்னார்கள், தாஜுல் கராமா, சங்கமிக்க கிரீடம். எதனால் அது கிடைக்கிறது? நம்முடைய தொழுகை, நம்முடைய திக்ர், நம்முடைய துஆக்களால் கிடைக்கும் என்றாலும் அதை விட உயர்ந்த அந்தஸ்து உங்கள் பிள்ளைகளால் அல்லாஹ் உங்களுக்கு தருகிறான். அதனாலே தான் அல்லாஹ் குர்ஆனிலே இப்படி சொல்லுகிறான், 18வது அத்தியாயத்துடைய 46வது வசனம். உண்மையிலே இந்த ஆயத்தை நீங்கள் புரட்டி பாருங்கள். அல் மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தித் துன்யா, பொருளாதாரங்களும் பிள்ளைகளும் இந்த உலகத்துடைய அலங்காரம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப இந்த பிள்ளைகள் மூலமாக என் பிள்ளை கண்குளிர்ச்சியாக இருக்கிறது, என் பிள்ளை என்னுடைய மார்க்க பணியை எடுத்து செய்கிறது என்றால் எவ்வளவு பெரிய ஆனந்தம். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் 100 வயதான பிறகும் ஏன் சந்ததியை கேட்டார்கள்? உலக இன்பங்களுக்காகவா, பெயரை காப்பாற்றணுங்கிறதுக்காகவா? இல்லை, யா அல்லாஹ் உன்னுடைய மார்க்க பணியை எடுத்து வைக்கிற, நான் மண்ணுக்குள் புதைந்தாலும் என் பிள்ளையின் மூலமாக எனக்கு ஒரு இல்மை, எனக்கு ஒரு கபருடைய ஒளியை நீ தருவாயே, அதற்காகத்தான். அதே மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த துவா என்ன? இறைவா, என்னையும் என் சந்ததிகளையும் இந்த மார்க்கத்தினுடைய அங்கமாக, சொர்க்கத்தின் சொந்தமாக நீ மாற்றிவிடு, அமைத்து விடு என்று கேட்டார்களா இல்லையா? அப்ப எல்லா நபிமார்களும் ஏன் சஹாபாக்களும் தங்கள் பிள்ளைகளை ஈமானோடு செதுக்கினார்கள். அதுதான் களம். உண்மையிலே நம்ம இன்றைக்கு நிறைய மரணங்களை பார்த்து கொண்டு இருக்கிறோம். நேற்றைக்கு கூட சொன்னார்கள், ஜும்மா முடிச்சிட்டு வெளில வந்த ஒரு 50 வயது உடைய சகோதரராக இருப்பார் நினைக்கிறேன். ஜும்மாவுக்கு போனவரும் மவுத், திடீர் பள்ளியில மவுத். யோசித்து பாருங்கள். அப்ப இந்த உலகத்தை விட்டு நாம் எடுத்து செல்வது நம்முடைய அமல்கள் தான், விட்டு செல்வது உங்களுடைய பிள்ளைகள், குடும்பங்கள் தான். சதகா ஜாரியா, பயனுள்ள கல்வி, வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, நாம மரணித்த பிறகும் எனக்காக துஆ செய்கிற பிள்ளை, அல்லாஹ் என்னை ஹாஃபிலாக்கினாயே, ஆலிமாக்கினாயே, அதற்கெல்லாம் உந்துதலாக என்னுடைய தாய் தந்தை இருந்தார்கள். அவர்கள் மண்ணறையிலே இப்போது உறங்குகிறார்கள், அவர்களுக்கு ஒரு நலவை தா, லேசை தா என்ற அப்படி ஒரு பிள்ளைகளை நீங்கள் உருவாக்கி விட்டால் உண்மையிலேயே இன்ஷா அல்லாஹ் நம்முடைய சக்கராத் ஆக அமைதியாக இருக்கும். தோழர்களே, பெரியோர்களே, அப்படிதான் அன்றைய சஹாபாக்கள் தங்கள் பிள்ளைகளை உருவாக்கினார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு உங்களுக்கு தெரியும், எத்தனை வயசு வாழ்ந்தாரு? 113 ஆண்டு காலங்கள் வாழ்ந்தார். பிள்ளைகளை ஹிஃப்ஸ் மதரசா சேர்க்க எல்லா இடங்களையும் ஹிஃப்ஸ் மதரசா இருக்குது, ஊர் ஊராக இருக்கிறது, பள்ளி பள்ளியாக இருக்கிறது. ஆனால் சேர்ப்பதற்கு ஆள் இல்லை. காரணம், பெற்றோர்களுக்கும் சமூகத்துக்கும் இந்த குர்ஆனின் மீது உள்ள அந்த ஒரு நேசம் குறைந்து விட்டது. இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. ஆனா அன்றைய சமூகம் குர்ஆனுக்காகவே, குர்ஆனுடைய அந்த நிழலில் வாழ்வதற்காகவே தங்கள் வாழ்க்கையை செதுக்கிக் கொண்டார்கள். இதோ ரமலான் முடிய போகிறது. ரமலான் முழுக்க நின்று வணங்கினீர்கள், பிரார்த்தனை செய்தீர்கள், தொழுதீர்கள். இந்த வணக்க வழிபாடுகள் எல்லாம் இந்த குர்ஆனுக்கு தான். அப்படிப்பட்ட குர்ஆன் எங்கள் உள்ளத்திலே இருந்து எங்கள் பிள்ளைகளுக்கும் குடும்பங்களுக்கும் அது அதிகமாக வேண்டும் என்றால் என்னுடைய வாழ்க்கையில் இந்த குர்ஆன் என்ன மாற்றத்தை தந்தது என்று நீங்கள் யோசித்து பாருங்கள். அதனால தான் பல சஹாபாக்கள் தங்கள் பிள்ளைகளை ஆலிம்களாக, ஹாஃபிஸ்களாக உருவாக்கினார்கள். அனஸ் ரலியல்லாஹு பிறந்த நேரம் அப்படியே முதல்ல அவங்களுடைய தாயார் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா பெருமானார் கையிலே தந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, என் பிள்ளைக்கு நீங்கள் தான் அந்த இனிப்பை சுவைத்து வைக்க வேண்டும். உடனே கேட்டார்கள், என் பிள்ளைக்கு நல்ல இல்மை அல்லாஹ் தருவதற்கு துஆ செய்யுங்க. உடனே அவர் 10 வயதாகும் போது பெருமானார்ட்டே போய் ஒப்படைக்கிறார்கள், என் பிள்ளைக்கு மார்க்க இல்மோடு உங்களுக்குரிய ஒரு உங்களுடைய நேசத்தை, உங்களுடைய சுகத்தை கொடுங்க யா ரசூலல்லாஹ். 113 ஆண்டு காலம் வாழ்ந்தார். குர்ஆனிலே நாலேஜ் எத்தனை மாணவர்களை உருவாக்கினார் என்று அவருக்கே தெரியாது. அப்போ ஒரு தாய் தந்தையினுடைய ஹாஜத் என்ன? நாம் எல்லோருமே துஆ செய்கிறோம். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹும்ம அஜ்அல் மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன். என் சந்ததிகள் மூலமாக, குடும்பம் மூலமாக யா அல்லாஹ் கண் குளிர்ச்சியை தா. வாழும்போது மட்டுமல்ல அந்த கண் குளிர்ச்சி, நாளை வறுமை வரை அந்த கண் குளிர்ச்சியை நாம கேட்கிறோமே, அது எதனால் கிடைக்கும் என்று யோசித்து பாருங்கள். உங்கள் பிள்ளைகள் எல்லாம் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுவாக, உங்கள் பிள்ளைகள் எல்லாம் இப்னு அப்பாஸாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் தருவான். எப்போது? பெற்றோர்கள் நீங்க முதல்ல குர்ஆனுடைய நாலேஜை பெற்றிருக்க வேண்டும். குர்ஆன்னா என்ன? அது வெறுமென சடங்கு புத்தகம் அல்ல, வெறும் அரபியில ஓதக்கூடிய வார்த்தை அல்ல, வெறுமென பயானுக்கு உச்சரிக்கக்கூடிய வசனங்கள் அல்ல. அது நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய ஆசை, நம்முடைய சொத்து என்பதாக நீங்கள் மதிக்க வேண்டும் அன்பானவர்களே. அப்படி என்றைக்காவது இந்த குர்ஆனை நானும் நீங்கள் அணுகி இருப்போம் என்றால் இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகள் ஹாஃபில்களாக, நிறைய ஆலிம்களாக உருவாகி இருப்பார்கள். ஆனா இன்னைக்கு அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர ஹாஃபிலா ஆலிமா அங்க போய் புள்ள கஷ்டப்படுவாய், அதனால எந்த பிரயோஜனம் இல்லை என்கிற அந்த மனநிலை பலர்களுக்கு வந்து விட்டது. ஷைத்தான் அந்த நிலையை உண்டாக்கி விட்டான். ஆனால் நிறைய மக்கள் மாஷா அல்லாஹ் குர்ஆனை தேடி ஓடி வருகிறார்கள். ஆனால் நம்முடைய நிலைப்பாடு என்ன? மார்க்கம் பேசுறவர்கள் வீட்டிலே கூட அப்படிப்பட்ட நிலை வருவதில்லை. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி பாராட்டினார்கள் தெரியுமா? ஒரு நாள் இரவு தொழுகை தொழுகிறார்கள். ஒரு 8-9 வயசு சிறுவர் உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த ஈமானை நீங்கள் கொடுத்துட்டீங்களான்னு யோசிச்சு பாருங்க. பெருமானாரோடு தொழுகிறார்கள், ஒரு சிறு பிள்ளை தானே, ஒரு ஆளா தொழுதா என்ன செய்யணும்? ரைட் சைடு நிக்கணும் இல்லையா? அவர் சின்ன பிள்ளை லெஃப்ட் சைடு நிக்கிறார். அவர் காதை பிடிச்சி ரசூலுல்லாஹ் கொண்டு வந்து ரைட் சைடு நிப்பாட்ட வச்சுட்டு நீண்ட நேரம் தொழுகிறாங்க. அந்த தொழுகைக்கு பிறகு பெருமானார் கேட்கிறாங்க, அருமை சிறுவனே, உங்களுடைய ஆசை என்ன? உங்கள் தேவைகளை கேளுங்கள். இங்கே சிறுவர்கள் இங்கே இருக்கிறார்களே, ஏதாவது கேளுங்க. என்ன கேட்பாங்க? போன் வாங்கித்தாங்க, சைக்கிள் வாங்கித்தாங்க, ஏதாவது கேட்பாங்க. ஆனா அந்த சிறுவர் 10 வயதை கூட நிரம்பாத இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் உதுஉல்லாஹ லீ, எனக்காக துஆ செய்யணும். என்ன துஆ? அல்லாஹ் எனக்கு ஹிக்மத்தல் குர்ஆன், தஅவீலல் குர்ஆன் என் உள்ளத்திலே இறக்க துஆ செய்யுங்கள். இப்படி நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய கனவுகள் என்றைக்கு மாறப்போகிறது. அப்படியே நெஞ்சோடு அணைத்துக் கொண்டார்கள் இப்னு அப்பாஸ், அப்துல்லா பின் அப்பாஸை ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ்வே தன் தோள் துண்டை அவருடைய மேலே போட்டு சொன்னார்கள், அல்லாஹும்ம ஆதீஹி ஹிக்மத்தல் குர்ஆன், குர்ஆனுடைய முழு அருளை, முழு ஞானத்தை இவர் உள்ளத்தில் நீ இறக்கி விடு யா அல்லாஹ். இன்றைக்கல்ல, மறுமை நாள் வரை குர்ஆனுடைய விளக்கம் என்றால் இப்னு அப்பாஸுடைய கவுலை எடுத்து பாருங்க, இருக்கிறாங்களா இல்லையா? அதே மாதிரி நம்முடைய பிள்ளைகளும் மாறணும் என்கிற நீயத்தோடு இந்த மதரசாவில் உங்கள் பிள்ளைகளை இன்ஷா அல்லாஹ் சேர்க்க வேண்டும். ஒரு உதாரணத்துக்கு இவருடைய நாலேஜை பத்தி சொல்வதற்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அவர் வந்து டீனேஜ்ல இருக்கும் போது உமர் ரலியல்லாஹுடைய சபையில அவரும் இருப்பார். எல்லாரும் 60 70 இருக்கும்போது ஒரு 15 20 வயசுல இருந்தா கேட்பாங்க, லிம துத்கில ஹாதல் ஃபதா யா உமர், உமர் அவர்களே, ஹலீஃபா அவர்களே, ஏன் இந்த பொடியனை நம் சபையில சேர்க்கிறீர்கள்? ஒரு இளைஞன், நாம் எல்லாம் மூத்தவர்கள், நாம் எல்லாம் பொறுப்பிலே இருக்கிறவர்கள், இவர் ஏன் நம்ம சபையில? அப்போது உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், ஒரு மனிதன் குர்ஆனோடு வாழும்போது, குர்ஆனை உள்ளத்திலே சுமக்கும் போது எப்படிப்பட்ட உணர்வை அல்லாஹ் தருகிறான். அந்த நேரம் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுடைய அந்த சிறப்பை நீங்கள் படிக்கும் போது உமர் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், இவருடைய தனி சிறப்பை நீங்கள் புரியவில்லை. இதா ஜாஅ நஸ்ருல்லாஹ் என்கிற சூராவுடைய விளக்கத்தை சொல்லுங்கன்னு உமர் ரலியல்லாஹு கேட்கிறாங்க. அந்த சபையில இருக்க பெரியோர்கள்ட்ட கேட்கிறாங்க, என்ன விளக்கம்? எல்லாரும் சொல்கிறார்கள், இது மக்காவுடைய வெற்றியை சொல்கிறது, அல்லாஹ்வுடைய உதவி வந்தால் மக்கள் கூட்டம் கூட்டமாக வருவாங்க என்பதை தெளிவுபடுத்துகிறது. எல்லாரும் அதைத்தான் சொல்கிறார்கள். ஆனா இப்னு அப்பாஸே, நீங்களும் இதையேத்தான் சொல்கிறீர்களா என்று கேட்கும் போது இப்னு அப்பாஸ், இதுதான் தஅவீல் குர்ஆனுடைய. நம்ம எல்லாம் குர்ஆன் அரபியில ஓதுறோம் மாஷா அல்லாஹ், ரெண்டை முடிச்ச மூணை முடிச்சங்கிற குர்ஆன்ல ஏதோ ஒரு சில சூறாக்களுக்கு அர்த்தம் தெரியும். அதே போல இன்னும் சில மார்க்கம் படித்தவர்கள் குர்ஆனுடைய ஓரளவு தஃசீரை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க, அவ்வளவுதான். அதற்கு தாண்டி குர்ஆனுடைய தஅவீல், குர்ஆனுடைய ஹிக்மத் அதுவரையிலும் கற்றறிந்தவராக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு இருந்தார்கள். பயணிக்கிறார், ஓடுகிறார். கேட்கிறாங்க, உங்களுடைய கருத்து என்ன இப்னு அப்பாஸ்? இது அந்த சிறப்பையும் சொல்கிறது. அதோடு இந்த இதா ஜாஅ நஸ்ருல்லாஹ் சூரா பெருமானாருடைய மௌத்தை அறிமுகப்படுத்திய, அடையாளப்படுத்திய ஒரு அத்தியாயம். அல்லாஹ் இந்த மார்க்கத்தை முழுமையாக்கி விட்டான் என்றால் இனி இந்த நபிக்கு இந்த மண்ணில் வேலை இல்லை என்பதை சொல்ற சூசகமான அத்தியாயம் என்று சொன்ன பிறகுதான் அந்த சபையில் இருக்கிற மூத்தோர்களுக்கெல்லாம் இந்த கருத்து, இவ்வளவு ஆழமான கருத்து உள்ளே இருக்கா என்று தெரிய வந்தது. இப்படி குர்ஆனுடைய பல வசனங்களுக்கு விளக்கங்களை தாவீலை நாம் படிக்கிறோம். உலூமுல் குர்ஆன் என்கிற பாட புத்தகமே உண்டு. நாம என்னைக்கு அதை படிக்க போகிறோம்? அப்படியே காலமெல்லாம் குர்ஆனை ஓதணுமா? அப்படியே அதாவது குர்ஆனை ஓத தெரியாத மக்களாக இன்னைக்கு நாம இருக்கிறோம். தயவு செய்து யாரும் தப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். நம்மளை யாராவது குறை சொல்லிட்டா, நம்முடைய ட்ரெஸ்ஸையோ நம்முடைய மற்ற நிகழ்வுகளையோ யாராவது ஒரு இழுக்கா பேசிட்டால் மனசு ரணமாவதா இல்லையா? ஆனால் நாளைய மறுமை நாளில் 60 70 தந்தேனே உனக்கு ஆயுளை, உனக்கு குர்ஆனை படிக்கிற எவ்வளவு லேசான வழிகளை தந்தேன், ஆனால் குர்ஆனை கூட ஓத தெரியாமல் நீ வந்து நிற்கிறாயே, அப்படி ஒரு மௌத்தை எனக்கு தந்தே விடாதே இறைவா என்று இந்த சபையிலேயே அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து கதறுங்கள். இவ்வளவு நிஅமத்தை தந்தும் குர்ஆன் ஓத தெரியாம அல்லாஹ் கிட்ட போய் நம்ம நிற்கும் போது என்ன என்ன கேவலம்! தலை குனிந்து அவன் நிற்பானே, அந்த லிஸ்ட்ல எங்களை ஆக்கிடாதே. ஆனால் ஒரு கூட்டம் யார் குர்ஆனோடு வாழ்ந்ததால், அந்த சமூகத்தை பிள்ளைகளை குர்ஆனிய சமூகமாக உருவாக்கியதால் அவர்களுக்கு அல்லாஹ் தந்த மதிப்பு ஷேக் சொன்ன மாதிரி தாஜுல் கராமா, சங்கமிக்க கிரீடத்தை அப்படியே வாங்கி அல்லாஹ் மாட்டுவான். அது மட்டுமல்ல, அந்த பிள்ளைகள் ஷஃபாஅத் செய்யும். யா அல்லாஹ், என்னை இந்த தாய் தந்தை ஹாஃபிலாக்கினாங்க, மார்க்க பற்றுள்ளவங்களா எங்களை மாத்துனாங்க, அவ என்ன கண்ணியப்படுத்துற மாதிரி அவர்களை கண்ணியப்படுத்தின இறைவா என்று அந்த பிள்ளைகள் ஷஃபாஅத் செய்யுமே. அப்படிப்பட்ட பிள்ளைகளை உருவாக்கக்கூடிய களம்தான் அஸ்ஸலாம் ஹிஃப்ஸ் ஸ்கூல். அதற்கு இறுதியாக முதன்மையாக நான் சொல்ல, நாங்க இந்த குர்ஆனோடு உள்ளத்தோடு இணைந்தோமா? அல்லாஹ் குர்ஆன்ல எவ்வளவு சொல்றான். இந்த வசனங்களை கேட்டால் ஒரே ஒரு ஆயத், இந்த பயான்ல இருந்து இந்த ஒரு ஆயத்தை உங்கள் உள்ளத்தில் நீங்கள் பதிவு செய்தாலே பெரிய விஷயம். சூரா ஹதீத் 56வது வசனம், அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். அல்லாஹ்வுடைய இந்த வசனத்தை கேட்டும் இன்னுமா உங்கள் உள்ளங்கள் நடுங்கலங்கிறான் அல்லாஹ். இவ்வளவு பேர் நீங்க உட்கார்ந்திருக்கீங்கல்ல, ஏதாவது ஒரு வசனம் உங்க உள்ளத்தை அப்படி உருக்கி அழ வச்சிருக்குமா? அப்படி யாராவது ஒரு ஆயத்தை சொல்றதுக்கு யாராவது முடியுமா? யாரா ஒருத்தர் சொல்லுங்க. அப்ப இந்த குர்ஆன் எனக்குள் ஏற்படுத்திய மாற்றம் என்ன? பிள்ளைகளை ஹாஃபிஸ் ஆக்கணும், அவங்க ஆலிமாக்கணுங்கிற ஆசை எப்ப வரும்? முதல்ல நான் இந்த குர்ஆன், இந்த மார்க்கம் என்கிற அந்த இல்மில் எனக்கு அந்த ஆர்வம் இருக்க வேண்டும். அப்படிதான் அன்றைய சஹாபாக்கள் அந்த ஆர்வத்தோடு வாழ்ந்தார்கள். உண்மையிலேயே அர்ஷில் இருக்கிற ரப்புல் ஆலமீன் உங்களை உங்கள் பெயரை சொல்லி உங்களை மகிழ்விப்பான். இப்போது இந்த குர்ஆனோடையே நீங்கள் வாழும் போது, குர்ஆனுடைய வார்த்தையாக நடக்கும் போது, குர்ஆனுடைய சொல்லாக உங்கள் எண்ணங்கள் இருக்கும் போது, உபை என்கிற ஒரு சஹாபி, இந்த வரலாறை சொல்லி நான் முடிக்கிறேன். உண்மையிலே நம்ம அல்லாஹ்விடத்துல கிடைக்கக்கூடிய இஸ்ஸத் அதற்கு நிகர் எதுவுமே கிடையாது. உபை ரலியல்லாஹு வராங்க, பெருமானார் அவரை பக்கத்திலே அமர வைத்து குர்ஆனுடைய சூரா அல் பையினாவை ஓதுகிறார்கள். இந்த வரலாறை கேட்டிருப்பீங்க, எத்தனை முறை கேட்டாலும் இந்த இடத்தை நம்மால எட்ட முடியுமா என்கிற அந்த கவலை தான். அந்த நேரம் பெருமானார் என்ன செய்யறாங்க, சூரா அல் பையினாவை ஓதி காமிக்கிறாங்க.
ஓதி காண்பிக்கிற நேரம் அவர் அப்படியே அமைதியா கேட்கிறார். கேட்கிறாங்க. ஓதி முடித்த பிறகு, அல்லாஹ்வுடைய தூதரே, திடீர்னு எனக்கு ஓதி காமிக்கிறீங்க, என்ன நடக்குது யார சொல்லலாம், ஏன் எனக்கு ஓதி காமிக்கிறீங்க? பெருமானார் இப்ப நம்ம ஷேக் இருக்கிறாங்க, திடீர்னு உங்களை கூப்பிட்டு ஓதி காமிச்சாங்கன்னா, சும்மா உங்களை நேசிச்ச ஓதுனாங்கன்னா அது உங்களுக்கு சிறப்பா இல்லையா? சந்தோஷம் தானேங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதி காமிக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, அவங்களா ஓதி காமிச்சாலே பெரிய இஸ்ஸத் தான். ஆனா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஜிப்ரீல் வந்தார். கத் அதா அல் ஜிப்ரீல் அல் ஆன், இப்போது ஜிப்ரீல் வந்தார். அவராக வரவில்லை, அல்லாஹ் சொல்லி வந்திருக்கிறார். உபையே, உனக்கு நான் இந்த வசனங்களை ஓத அல்லாஹ்வுடைய ஆர்டர், அல்லாஹ் சொல்லி தான் நான் ஓதி இருக்கிறேன். உடனே அவர் அழுகிறார். சம்மானி அல்லாஹ், அல்லாஹ் என் பேரை சொன்னானா? யோசிச்சு பாருங்க. ஒரு பெரியவர்கள் விஐபி நம்ம பேரை உச்சரிச்சுட்டாங்கன்னா அவர் என் பேரை சொல்லிட்டாரு சொல்லிட்டாரு குதிக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை படைத்த அல்லாஹ் உங்களுக்கு வாழ்க்கை தந்து உங்களுக்கு எல்லா ரஹ்மத்தையும் கொட்டி தரக்கூடிய ரப்புல் ஆலமீன் அர்ஷில் அமர்ந்து உங்கள் பெயரை சொல்லுவான். அல்லாஹ் என் பேரை சொன்னானான்னு கேட்கிறாங்க. கால நஅம், ஆமான்னு உடனே ஃபபகா உபை, உபை ரலியல்லாஹு அழுகிறார். இந்த சிறப்பு எதனால்? இந்த குர்ஆனோடு அவர் வாழ்ந்ததால். இந்த ரமலான் முடிய போகிறது, ஓதன குர்ஆன் வரிகளை கூட மூடி வைத்து விட்டு அடுத்த ரமலானுக்கு பார்ப்போம் என்ற அலட்சியம் இருந்தால் அல்லாஹ் விட மாட்டான். லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன் அலா ஜபலின், ஒரு கல்லின் மீது இந்த ஆயத்தை இறக்கி இருந்தாலும் அது பொடியாக மாறி இருக்கும். சதையும் ரத்தங்களும் ஓடுற மனுஷன் நாம இந்த குர்ஆனால என்ன உணர்வை பெற்றோம்? அந்த உணர்வு வந்தா அல்ஹம்துலில்லாஹ் ஹிஃப்ஸ் மதரசாக்கள் நிரம்பும், நம் பிள்ளைகள் ஹாஃபில்களாக மாறுவாங்க. அதனால கிடைக்கக்கூடிய இஸ்ஸத் ஆக சிறந்தது. தாய்மார்கள் இந்த உபதேசத்தை கேட்கலாம். வரலாற்றிலே நிறைய நிறைய ஆலிம்களை உருவாக்கியது அன்றைக்கு இருந்த அன்னையர்கள் தான். ஏனென்றால் குர்ஆன் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அழுறாங்க, பெருமானார் மௌத்த நினைச்சு அழுறாங்க நினைச்சாங்க. ஆனா அப்படி இல்ல, ரசூலுல்லாஹ்வுடைய மௌத்தால் வஹியே நின்று விட்டது. ஒரு வயதான மூதாட்டி. ஆனா தாய்மார்களே, ஆண்களை விட உங்களுடைய கவனம் பிள்ளைகள் மீது அதிகமாக இருக்கும். தந்தை வேலை வெட்டிட்டு போயிடுவார், ஆனா நம்முடைய பிள்ளையே வாழ்வு என்று வாழக்கூடிய தாய்மார்களே, அன்றைக்கு அறிஞர்களை உருவாக்கியது அன்றைக்கு இருந்த அன்னையர்கள் தான். பலவிதமான இல்மை தங்கள் பிள்ளைகளுக்கு போதித்தார்கள். பிள்ளைகளோடு தாய்மார்கள் அன்னைக்கு பயணம் செய்திருக்கிறார்கள். அப்படியானால் தாய் தந்தை என்கிற இந்த ஒரு பொறுப்பை உங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான். வளர்ந்து வரக்கூடிய உங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த குர்ஆன் இப்படி ஒரு வரப்பிரசாதமா நம்ம ஏரியாவிலேயே, அதாவது ஷேக்குடைய அந்த ஒரு கண்காணிப்புல மாஷா அல்லாஹ், அவர் ஒரு சொல்லலாம்ல, அவங்க ஒரு ஹாஃபிஸ் அல்ஹம்துலில்லாஹ். அதாவது நாங்கெல்லாம் அந்த ட்ரௌசர் போட்ட காலத்திலேயே 97 ஷேக், 97 தானே, 93யா கொஞ்சம் தள்ளி சொல்லிட்டேன். 93ல வந்து பெரம்பூருக்கு வருவாங்க, நல்லா ஃபங்கெல்லாம் விட்டுக்கிட்டு ஷேக் அப்படியே வருவாங்க. வந்து உண்மைதான். அப்ப பார்த்தா ஆள் நல்ல ஸ்டைலா இருப்பாங்க மாஷா அல்லாஹ். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவர் ஓதுற கிராத்தை கேட்டு உண்மையிலே மெய் சிலிர்ந்துருவோம். அப்பதான் எங்க வீட்டுல குர்ஆன் என்னன்னு தெரியுது. அவங்க ஓதி வீட்டுக்கெல்லாம் அப்ப வருவாங்க. அப்பதான் ஷேக் நமக்கு அறிமுகமாகறாங்க. அப்ப அவங்களுடைய அந்த அன்னைக்கு எவ்வளோ பேர் செய்த துஆ இன்னைக்கு அவங்க ஹாஃபிலா, இன்னைக்கு குர்ஆனை உள்ளத்தை சுமந்து வாழ்றாங்க. ஷேக் ஆஷிக் மதனி அவங்களும் யோசிச்சு பாருங்க. நம்மளாம் என்னதான் ஆலிமா இருந்தாலும் ஹாஃபில் அப்படிங்கிற அந்த தரஜா உண்மையில் அல்லாஹ் தரக்கூடிய மிகப்பெரிய கண்ணியம் அன்பானவர்களே. அப்படி அல்லாஹ் இந்த இருவருக்கும் குர்ஆனை சுமக்கிற எல்லா உள்ளங்களுக்கும் அருள் செய்யட்டும். ஆக இந்த ஹிப்ஸ் மதரசா நல்லபடியாக மறுமை நாள் வரை தொடர்ந்து நடந்து இதனால் பல மாணவர்கள் பயன்பெற வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வதோடு, பெற்றோர்களாக இருக்கிற அல்லாஹ்வுடைய நேசர்களாக இருக்கிற நாம் முதலில் இந்த குர்ஆனோடு என் உள்ளத்தை இணைத்து அந்த குர்ஆன் என் வாழ்க்கை, என் மூச்சு, என் பேச்சு என்கிற அடிப்படையில் நம்முடைய எண்ணங்களையும் செயல் அமைத்துக் கொள்வோம். அதற்குத்தான் இந்த நோன்பும் ரமலானும் என்பதையும் புரிந்து கொள்வோம். அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நீண்ட ஆயுளையும் நோய் நொடி இல்லாத வாழ்வையும் நிறைய பரக்கத்துகளையும் ஈமானுடைய மரணத்தையும் இரையச்சம் உள்ள எல்லா நிகழ்வுகளையும் அல்லாஹ் அமைத்து நம் கபரையும் மறுமையும் அல்லாஹ் ஒளிவூட்டி நம் பிள்ளைகளோடு ரையான் வாசல் வழியாக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே உலா வரக்கூடிய சிறந்த உயர்ந்த பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் என்னுடைய உங்களுடைய தாய் தந்தை குடும்பத்தாருக்கும் இங்கு இருக்கிற அனைவருக்கும் அல்லாஹ் தருவானாக என்று பிரார்த்தனை செய்து எல்லா முக்கிய நிகழ்வுகளிலேயும் என்னையும் ஒரு அங்கமாக இணைத்துக் கொள்கிற புதுப்பேட்டை நிர்வாகத்திற்கும் நம்முடைய ஷேக் உஸ்தாத் அவர்களுக்கும் அன்பாக ஜஸாக்கல்லாஹ் ஹைராவை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.